My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பழனியில் இஸ்லாமிய பெண்ணுக்கு முத்தலாக் நோட்டீஸ் அனுப்பிய கணவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்ட பெண் கோரிக்கை விடுத்துள்ளார். பழனி லட்சுமிபுரத்தில் வசித்து வருபவர் நஸ்ரீன் ஃபாத்திமா. இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருப்பூரைச் சேர்ந்த காதர் ரியாஸ் என்ற இளைஞருடன் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த ஒரு மாதத்தில் கணவர் காதர் ரியாஸின் அம்மா மற்றும் அக்கா ஆகியோருடன் நஸ்ரீன் ஃபாத்திமாவை பழனியில் உள்ள அவரது வீட்டில் விட்டு சென்றுள்ளனர். சில நாட்கள் கழித்து நஸ்ரீன் ஃபாத்திமாவின் பெற்றோர் கணவர் வீட்டிற்கு சென்றபோது மேலும் இருபது பவுன் நகை கொண்டு வந்தால் மட்டுமே காதர் ரியாசுடன் வாழ முடியும் என கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். நஸ்ரீன் ஃபாத்திமாவின் பெற்றோர் ஏற்கனவே கடன் வாங்கி முப்பத்தி இரண்டு சவரன் நகை போட்டு திருமணம் செய்து கொடுத்த நிலையில் மேலும் இருபது சவரன் நகை கேட்டதால் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து மணமகனின் வீட்டிற்கு சென்று பலமுறை பேசியும் அவர்கள் ஒத்துக்கொள்ளாததால் பழனி மகளிர் காவல் நிலையத்தில் நஸ்ரீன் ஃபாத்திமா வரதட்சணை தொடர்பாக புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன் நஸ்ரீன் ஃபாத்திமாவிற்கு அவரது கணவர் முத்தலாக் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அந்த நோட்டீஸில் தன்னுடன் இருபத்தி எட்டு நாட்கள் வாழ்ந்ததற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் தருவதாக வரைவோலை எடுத்து அனுப்பியுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நஸ்ரீன் ஃபாத்திமா மற்றும் குடும்பத்தினர் பழனி காவல் நிலையம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். போலீசார் புகாரை வாங்க மறுத்ததுடன் முத்தலாக் தடை செய்யப்பட்டுவிட்டது, தமிழகத்தில் எந்த காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என கூறி அனுப்பி வைத்துள்ளனர். முத்தலாக் தடை சட்டம் கொண்டுவரப்பட்டு மூன்று ஆண்டுகள் கடந்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது பெற்றோர் கொடுத்த நகையை பறித்து ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தான் வாழ்ந்ததற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்து அவமானப்படுத்திய நபர் மீது மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் மகளிர் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.